ஸோ பேசுவோம்.
பேசுவோம்.
அததான் நான் பேசிட்டே எனக்கு என்னன்னா,
ம். பேசுறதுக்கு சொல்லியா குடுக்கணும். ஏற்கனவே நீ வந்து ஏக்கர் கணக்குல பேசுவ. இன்னும் இந்த தலைப்பே அப்படி வச்சா
ஐயோ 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 ஐயோ, யார் சொல்றா பாரு அது.
எல்லார் வீட்லயும் ஒரு வில்லன் இருக்கிற மாரி எங்க வீட்ல இருந்த வில்லன் வந்து எங்க அப்பா தான். நீ வந்து தெளிவா சொல்லு.
இருக்கு
லீடிங் கேரக்டரோட சூர்யாவுக்கு பேரா நடிக்கிறாங்களோன்னு யாராவது நெனச்சுக்கோ.
போட்டு விடுவோம், போ நினைச்சுக்கிட்டோம்.
சும்மா அ நீ பரோட்டா சாப்பிடுறியா? அப்ப இந்த மருந்து எடுத்து குடிச்சிரணும்னு கடக்கு கடக்குன்னு எடுத்து குடிச்சுட்டேன். அந்த சீன்ல.
ஒரு கொத்து கருவேப்பில
ஆமா. அந்த கருவ கருவேப்பிலைய எப்படி உருவி போடுறோமோ, அது மாரி நான் வந்து டயலாக்குகள உருவி உருவி போட்டேன்.
போடு கேக்குற.
ஆமா, ஆமா. ஏன்னா எதாவது ஒட்டணும்ல. ஒட்டாமலே இருந்ததுன்னா, அது தனியா, அது தனியா அதனால ஒட்டிடுச்சு.
பாரம்பரியமான சுவையான புதிய அறிமுகம் K T V True Value filtered groundnut oil. Kanchipuram Varahi Lakshmi silks, காஞ்சிபுரத்தில் மட்டுமே, வேறெங்கும் கிளைகள் கிடையாது. கிரியாஸ் இப்போ மொபைல்ஸ் அண்ட் லேப்டாப்ஸ்க்கு தனி செக்ஷன், புதுசா பெருசா. டார்லிங் குழம்பு மிளகாய் தூள், பெருங்காயம் மற்றும் ஊறுகாய்.
ஹாய் my செல்லக்குட்டீஸ், இது K T V True Value filter groundnut oil மற்றும் காஞ்சிபுரம் வாராகி லட்சுமி சில்க்ஸ் வழங்கும் Myna's Menu, powered by Giriya's mobiles and laptops, Darling குழம்பு மிளகாய்த்தூள் மற்றும் ஊறுகாய். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ப்ரிஷியஸான ஒரு கேரக்டர். ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு ஒரு ஒரு ஒன் மந்த்தா வந்து நாங்கள் தங்கி பயங்கரமா ஒரு அட்டூழியம் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக எந்த படத்தை ஓப்பன் பண்ணாலும் ஹீரோக்கு அம்மாவா வந்து இவங்க தான் வருவாங்க, ஹீரோயினுக்கு அம்மாவா இவங்க தான் வருவாங்க, காமெடியனுக்கு பாருனாலும் இவங்க தான் வருவாங்க. எல்லாமே, அதாவது ஒரு ஆர்டிஸ்ட்னால எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இவங்க கிட்ட அந்த ப்ராடக்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகா நம்ம கிட்ட வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்காவா இமேஜின் பண்ற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் வந்திருக்காங்க. Let's welcome தீபாக்கா.
அம்மா வாம்மா. எல்லாம் சொன்னேன். மைனா கூட சண்டை போடுறதுனாலும் அக்கா தான் வருவாங்கன்னு சொல்லலையே. இல்ல, இல்ல.
இங்க பார், எடுத்த உடனே நம்மளோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்து வெளியே காமிக்க கூடாது அப்படின்றதுனால இருக்கேன் நான் தூரமா.
நான் ஓ! அப்படியா? சரி, சரி. நீ தூரமாவே இருந்துக்க, நானும் தூரமாவே இருந்துக்கிறேன்.
ஆ எஸ், அந்த மாதிரி.
ஆனா இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஆ
அதாவது எத்தனையோ இடத்துல நம்ம பேட்டி குடுத்துருக்கிறோம். ஒரு பேட்டி குடுக்குற இடத்த கூட இவ்வளோ அழகா ஒரு அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்களா செடி, அந்த பக்கம் பார்த்தீங்களா கொடிகள் வச்சிருக்கீங்க. காலுக்கு கீழ கூழாங்கல்கள அள்ளி போட்டிருக்கீங்க. பார்க்கறதுக்கு விஸ்தா அப்படி ரொம்ப விஸ்தாரமா தெரிஞ்சாலும், பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்கும்னு நெனைக்கிறேன். இருந்தாலும் இல்ல, இல்ல, இல்ல. அதுக்காக சொல்லல.
சொல்லு சொல்லு சொல்லு.
இது ஒரு கதை சொல்லுவாங்கல்ல அந்த ஆ நிறைந்த தரம் அப்படின்னு ரொம்ப அழகா இது இந்த கற்பனை உன்னோடதா?
குறைந்த செலவில் நிறைய லாபம், பெத்த லாபம், அந்த மாதிரி. எப்படி நீ என்கிட்ட இதெல்லாம் கேக்குற?
அத தானே பார்த்தேன். என் தம்பியோட கற்பனை தானே.
ஆ எல்லாத்துக்கும் உங்க தொம்பியை எடுத்துட்டு வந்து பண்ணுங்க. இது வந்து உண்மையிலே பண்ணது வந்து எங்க டீமாவே சேர்த்து பண்ணாங்க.
ஓ! அப்படியா? ரொம்ப அழகா.
ஓகே, நம்மளுடைய செக்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வாங்க பேசலாம். ஸோ பேசுவோம்.
பேசுவோம்.
அததான் நான் பேசிட்டே எனக்கு என்னன்னா,
ம். பேசுறதுக்கு சொல்லியா குடுக்கணும். ஏற்கனவே நீ வந்து ஏக்கர் கணக்குல பேசுவ.
ஆ, மொத மொத நீங்க நடிக்க வரும்போது வேண்டான்னு சொன்னவங்க யாரு? இப்போ அவங்கள இப்ப என்ன சொல்றாங்க?
முதல்ல வேண்டான்னு சொன்னது எங்க அப்பா.
அப்பாவா?
ஆமா. எல்லார் வீட்லயும் ஒரு வில்லன் இருக்கிற மாரி எங்க வீட்ல இருந்த வில்லன் வந்து எங்க அப்பா தான்.
ஆ.
வேண்டவே வேண்டான்ட்டாரு. அடுத்தது வந்து இப்ப அதே அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கலாம் என்னென்னமோ நெனச்சேன். என் பொண்ணு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம எங்கேயாவது போவோம்ல, போம்போது இது இப்ப இல்ல. நான் சீரியல்ல இருக்கும்போதே எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, ஏதாவது துணி கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், "இவங்கள தெரிதா?" அப்படின்னு கேட்பாரு. உடனே அவங்க தெரியலையே. இந்த சீரியல்ல சன் டிவில நீங்க பார்க்கலையா? இவங்க தான் வந்து தாமரையாலாம் நடிப்பாங்க இப்போ சீரியல்ல நடிக்கும்போது. அவங்க அப்படியா நான் அவ்வளோ சீரியல் பார்க்கல அப்படின்னு கேவலப்படுத்துவாரு. ஆனா இப்போ எங்க போனாலும் எங்க அப்பா திடீர்னு ஃபோன் வரும். ஆ என்னப்பா அப்படின்னு. இல்லைங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தேன் எல்லாரும் உன்கிட்ட பேசணும்னாங்க குடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணு தான், என் பொண்ணு தான். எங்கேயாவது இருந்து சத்தமா பேசுவாரு. எம்மா அந்த சூர்யா படத்துக்கு போனியா? அங்க நடிச்சிட்டியா? சூர்யா சார் என்ன சொன்னாரு அப்படின்னு. நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்க. யார் அது? யார் அது? அப்படின்னு உடனே என் பொ என் பொண்ணு தான், என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்றதுல, அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சூர்யா, விஜயா அப்படின்ட்டு.
ஒரு விதத்துல ஒரு காலத்துல எனக்கு ரொம்ப அவர் தான் எதிரியா இருந்தாரு. அந்த எதிரி வாயில வந்து இப்படியெல்லாம் பாராட்டுக்கள் வருது.
உண்மையிலே சூர்யா படத்துல இப்ப பண்றியாக்கா?
ஆமா ரெண்டு படம் பண்ணிட்டேனே.
சூர்யா சார் கூடயும் இப்ப நடிக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதாவது லீடிங் கேரக்டர்ல, அதாவது ஹீரோஸ் கூடலாம் வந்துட்டு உன்னை வந்து நாங்க பார்க்க போறோம் அப்படின்றத வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
நீ வந்து தெளிவா சொல்லு. லீடிங் கேரக்டரோட சூர்யாவுக்கு பேரா நடிக்கிறாங்களோன்னு யாராவது நெனச்சுனா <laughs> எம்மா நம்ம வந்து
போட்டு விடுவோம், போ நினைச்சுக்கிட்டோம். உங்களுக்கு எல்லாரும் தெரியுமா, சூர்யா சாருக்கே வந்து ஜோடியா பண்றாங்க தீபாக்கா. தீபா ரொம்ப பாவம், வெகுளியா இருக்கா, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த மாதிரி சொல்றதை நீங்க கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். ஏன் சிரிப்பா இருக்கு. ஏலா நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு காலத்துல இருந்தேன்.
ம்.
இல்லன்னுலாம் சொல்ல மாட்டேன். இருபத்தி நாலு வயசு வரைக்குமே என் காலேஜ்ல படிச்ச பிள்ளைங்க, என்னுடைய செயல்கள் எல்லாமே அப்படித்தான் இருந்தது. ஏஜ் இப்ப கடக்குதுல்ல, சங்கர் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை என்னைக்கு வந்து நான் கரம் பிடிச்சேனோ
நீ சங்கர் அப்படின்னு கதாபாத்திரம்னு சொல்லாத, அவர் தான் வந்து உன்னுடைய கதாநாயகன்.
ஓ!
ஏன்னா வந்து ஆமா,
கதாநாயகன். ஆமா. அந்த கதாநாயகனை என்னைக்கு கரம் பிடிச்சேனோ, ஓரளவு அனுபவங்கள் நம்மளுக்கு நெறைய கற்றுக் குடுத்துருச்சு. என்ன நம்ம பேசுற பேச்சு இப்ப அதே மாரி அதுல டபக்குன்னு மாத்த முடியாதுல்ல. அதனால அது அப்படியே இருக்க ஒழிய, நான் ஓரளவு பரவால்ல. இப்ப ரொம்ப பரவால்ல. ஆ ரொம்ப பரவால்லன்னா, எனக்கு இப்போ ஓரளவு எப்படி சொல்றது? ஆனா ஒண்ணும் தெரியாது அவங்களுக்குன்னு யாரும் சொல்றத நான் விரும்பல. ஏன்னா, இப்ப எனக்கு வந்து ஓரளவு லைஃப்ல வந்து யாரு எதுக்காக பேசுறாங்க? மைனா இப்ப எதுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு மொதற்கொண்டு என்னால கண்டுபிடிக்க முடியும்.
என்ன எதுக்காக பேசுறேன் சொல்லு.
<laughs> அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து ரகசியங்கள்.
என்ன பெரிய இந்த ரகசியம்?
<laughs> இல்லங்க.
ஒரு வாரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன் வாழ வாழன்ட்டு.
இல்ல அத அதாவது இன்னைக்கு கொஞ்சம் டபக்குன்னு டைம் கிடைச்சிருச்சு. நீ ஃபோன் பண்ணணும்னு ஓடிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு வாரம் வந்து உனக்காக நான் என் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? நான் அங்க போறேன், இங்க போறேன்.
இதுல வந்து எதுக்கு உனக்காக வந்து
இது எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? நான் சொல்லியிருக்கேன் தீபாக்கா நான் சொன்னா வரும்டா அப்படின்னு ஒரு பெரிய பில்டப் பண்ணி வச்சிருந்தேன்.
அப்படியா? அத அழிச்சிரு. இல்ல.
அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி டாக்டர் மூவிலாம் பண்ணும்போது சிவா நான் வந்து பேசும்போது உங்களை பத்தி நிறைய சொல்லியிருந்தாரு. எனக்கு செட்டிலேயே வந்து தீபாக்கா ரொம்ப பிடிக்கும், பொரோட்டா கிடைக்கலன்னு சொல்லிட்டு.
ஆமாமாமா. அது வாலிப பருவத்துலம்மா.
உண்மையா அது? உண்மையிலேயே சூசை
உண்மதான். அததான் நான் சொல்றேன்ல. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் நான் என்னுடைய திருச்செயல்களெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கங்களேன், நீங்க ஒரு வாழ்க்கையில இப்படி ஒரு ஜீவன் வாழ்ந்துச்சான்னு ஆச்சரியப்படுவீங்க. அ நான் வந்து பெரிய பிள்ளை ஆயிட்டேம்மா. பெரிய பிள்ளை ஆனோனே எங்க அம்மா வந்து வேலைக்கு போயிட்டா. அது வந்து ஒரு ரெண்டு நாளோ, மூணு நாளோ தான் கடந்திருக்கும்னு நெனைக்கிறேன்.
ம்.
நாங்க மூ மூணு டிக்கெட் தானே, நாலு டிக்கெட் வீட்ல கடந்தோம். அது எங்க மூத்த டிக்கெட் இருக்குல்ல, அது வந்து சொல்லிச்சு, "அ நீ பரோட்டா சாப்பிடுறியா? அப்ப இந்த மருந்து எடுத்து குடிச்சிரணும்னு" கடக்கு கடக்குன்னு எடுத்து குடிச்சுட்டேன். உடனே இவன் பயந்து போய் மொட்டை மாடியில படுத்துக்கிட்டான். ஐயய்யோ! மண்டைய போட்டுருமேன்னு இல்லாம. அப்புறம் என் தம்பி போய் அப்ப எங்க வீட்ல ஒரு அக்கா வந்து எங்களுக்கு இட்லி சுட வருவாங்க. அவங்கள கூப்ட்டு, அந்த அக்கா உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாங்க. அதுக்குள்ள எங்க அப்பா கூட வேலை பார்க்குற வாத்தியாருக்கு இந்த நியூஸ் போயிட்டு. அவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் அரசர் ஒரு ஊர்ல ஏன்னா நான் அப்ப வந்து நைன்த் அப்பலாம் நைன்த்துல இப்ப தான் சின்ன சின்ன வயசுல பெரிய பிள்ளையா ஆகுறாங்க. அப்பலாம் நம்ம நைன்த்து படிச்சுட்டு இருக்கும்போது தான் வருவோம்.
ம். நைன்த் டென்த்தா?
அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு லவ் ஃபெயிலியரா இருக்குமோ! இல்ல பரீட்சையில ஃபெயிலா இருக்குமோ! அப்படின்னு அவங்களா ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இந்த வாத்தியார் இல்ல இந்த உள்ளுக்குள்ள ஒரு குழாய விடணும்ல, என் நெஞ்சு மேல ஏறி உட்காந்துக்கிட்டாருமா. உனக்கு வாக்கு வாக்குன்னு கத்தியில. வாழ்க்கையில அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆ அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் பரோட்டா வாங்கி தருவாங்கன்னு தின்னோனே எல்லாரும் என்னைய ஒரு மாரியா பார்த்தாங்க. ஒரு பரோட்டாவுக்காக யாராவது குடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு
ஒரு பரோட்டாக்காக நீ வந்து உயிருக்கே வந்து சவால் விட்டுருக்க.
ஆமா. ஆமாமா, ஆமாமா.
இப்பெல்லாம் பரோட்டா பார்த்தா என்ன தோணும் உனக்கு?
நல்லா அதுல பிச்சு போட்டோமா, சால்னாவ ஊத்துனோமா, நல்லா அப்படி நச்சமா உட்காந்து தின்னோமா.
வலிச்சு நக்கிட்டு தான் வருவாங்க.
ஆமாமா.
சின்ன வயசுல நீங்க ஆசைப்பட்டு கிடைக்காத விஷயம், இப்ப வரைக்கும் ஆசைக்காகவே இருக்க இல்ல நிறைவேறாத விஷயம், நிறைவேறிச்சா?
ம். அ நிறைவேறிச்சான்னா, சின்ன வயசுலேருந்து நான் ஆசைப்பட்ட விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அ அன்பு ஒண்ணுதான்.
ம்.
அ இந்த உலகத்தில வந்து ஒரு ஜீவன் நகர்றதுக்கு ஒரு நம்மளுக்கு தெம்பு குடுக்குறதே அதுதான். ஆ அம்மா வந்து வேலைக்கு போயிருவாங்க. அப்பா வந்து அவரும் வ ஸ்கூலுக்கு போயிருவாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சமூக சேவை ரொம்ப அதிகம். அதனால அவர் ஊர்ல உள்ளவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு போயிருவாரு. இந்த நாலு குழந்தைங்களும் நாங்க வளர்ந்த விதம். இப்ப வந்து வறுமையால நீ பட்டினியா கிடந்தேன்னு வச்சுக்கயேன், அது வேற. எங்க வீட்ல எல்லாம் இருக்கும். ஆனா, அ சாப்பிட முடியாது. இப்ப சாயங்காலம் ஆனா மத்தியானம் ச பொங்கி போட்ட சாப்பாட்டுல நாங்க ஸ்கூலுக்கு போம்போது தண்ணி ஊத்திட்டு போயிருப்போம். அது வந்து ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கு தான் இருக்கும். இப்ப நாலு டிக்கெட் சாப்பிடும். நாலு டிக்கெட் எங்க அம்மா வர்ற வரைக்கும் அதில உள்ள கஞ்ச தான் குடிக்கணும். அப்ப வந்து அந்த கஞ்சிய ஊத்தும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும் பாரு. நாய் சண்டை, பேய் சண்டை வந்ததுல கடைசியில எனக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடும். நான் என்ன பண்ணுவேன், என் தங்கச்சி எனக்கு முன்னாடியே ஊத்திருப்பா. அவ கஞ்சிய புடுங்கி வாங்கி குடிச்சுப்புடுவேன். சின்ன வயசுல இந்த இதுங்க இப்ப சொல்றாங்கல்ல, அந்த பாவாடை அந்த கொ- அவங்க குறவர்கள் இனம் இருக்காங்கல்ல, அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே.
ம். ம்.
அதுல ஒரு பாப்பா என்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவ தான். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. இந்த அணில்லாம் சுட்டு குடுப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போனோம்னா. ஒரு குரங்கு ஒண்ணு இருக்கும். அந்த குரங்குக்கு அவங்க வந்து அது பேன் பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க எனக்கு அப்படியே அந்த சின்ன வயசு நினைவுகள் இதுதான் ஞாபகம் வருது. ஏன்னா எனக்கு ரொம்ப குறைவான நண்பர்கள் தான் இருந்தாங்க. அப்போ வந்து அ அதான் அது அந்த அந்த பொண்ணு வந்து ஏதோ கஷ்டப்படுறான்னு வீட்ல உள்ள பொருளெல்லாம் தூக்கி குடுத்துப்புட்டேன் ஒரு நாள். அப்போ அது ஒரு இதா சண்டையாச்சு. ஆனா, இந்த மாரி கொஞ்சம் கொஞ்சம் பேரு தான் வந்து எனக்கு வந்து அன்பு க குடுத்த ஒரு சில ஜீவன்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப மறுக்கப்பட்டுச்சு. அந்த கிடைக்காத இது. ஆனா இப்போ எங்க போனாலும் தீபாக்கா ஒரு டான்ஸ் ஆடுங்க. நான் நல்லா ஆடுறேன், ஆடல. நம்ம வந்து ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் டான்சர் அப்படின்றது கிடையாது. அது எப்படின்னா, அந்த டான்ஸ் மேல இருந்த இன்ட்ரெஸ்ட். அது இன்னைக்கு நிறைவேறியிருக்கு. அதே மாரி இந்த உறவுகள், இன்னைக்கு நீ கிடைச்சிருக்க. இந்த சுத்தி இத்தன தம்பிமார்கள், எங்க போனாலும் அக்கா அக்கான்னு பேசுற இந்த இது எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. நிறைவேறாமலே போனது என்னது அப்படின்னு கேட்டா,
சொல்லு, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ அதை உன் வாயில சொல்லணும்.
வேண்டாம். அது வந்து அடுத்த பிறவியில வந்து நான் நிறைவேத்திக்கிறேன்.
பரவாயில்ல, நான் நீ சொல்லு. இந்த பிரிவிலேயே நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதான்னு பாப்போம்.
அதாவது நான் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நிறைவேறல. எனக்கு லவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. நான் பதினாறு வயசுல இருக்கும்போது என்னைய ஒருத்தன் லவ் பண்ணல. லவ் பண்ணவனையும் எங்க அப்பா பயமுறுத்தி அனுப்பி விட்டுருவாரு. யாராவது என்னைய பார்த்தா.
ஏ லவ் பண்றதுக்கு நம்ம அடுத்து வந்து நான் வந்து நான் உனக்கு ஒருத்தர் ரெடி பண்றேன். ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாமே முடிச்சாச்சுக்கா.
ஆமா. ம்.
இப்போ நம்மளோட செக்மெண்ட்ல ஒரு சின்ன ரவுண்ட் இருக்கு, சோத்துக்கு சுத்து சுத்தணும் அப்படின்னு.
ஆ. ஆஹா! என்ன பேர் சொன்ன? காதுல நல்லா மங்களகரமா இப்பதான் விழுந்துச்சு. என்ன சொல்ல?
சோத்துக்கு சுத்து சுத்தணும்.
சோத்துக்கு எனக்கு சோத்துக்கு சுத்து சுத்தணுமா?
ஆமா, வேற ஏதாவது கொஞ்சம் சுதி ஏத்திராத வேற மாதிரி ஆயிடும்.
சுத்திருவோம். அ இல்ல, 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 இல்ல.
ஓகே, கடாய் தொக்கு என்பது எங்களுடைய இதில் மிஸ்டேக் என்பதால் காடை தொக்கு இது. காடை.
சரி.
ஓகே,
தயவு செஞ்சு ஒரு ஷோக்கு வந்து எழுதுறதுக்கு முன்னாடி நீ எழுதாத, வேற யாரையாவது படிச்ச பசங்கள வச்சு எல்லாம் தெளிவா எழுதி போடுங்க. சரி.
சரி, ஓகே டன். நம்ம வந்து அங்க போலாமா?
போலாமே.
போலாம். நம்ம மைனாஸ் மெனுல அடுத்த செக்மெண்ட் ராணியம்மாஸ் அட்டி.
ஆஹா! ராணி அம்மா வந்துட்டாவே. எங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலா என்னென்ன செஞ்சு விடு.
யார் வந்து
வீட்டுக்காரர் கூப்பிடுவார் பாப்பா, நம்ம ஷோக்கு வந்திருக்கு தீப்பா.
ம்
என்னடி எங்கெங்கெல்லாம் ட்ரைனிங் குடுத்து வச்சிருக்கு.
அக்கா, இப்ப என்னென்ன படங்கள்லாம் போயிட்டு இருக்கு? எனக்கு ரொ- ரொம்ப ஒரு முக்கியமான ரெண்டு கேள்விகள் கேட்கணும்.
ம். ம்.
அதாவது நம்ம வந்து ஆடியோ லான்ச்ல வந்து பேசும்போது விஜய் சேதுபதி
ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கணும். ஐ
விஜய் சேதுபதி சார் பத்தியும் யோகி பாபு சார் பத்தியும் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க.
ம். ஆமா.
ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து உங்களுடைய கெரியர்ல என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க?
அதாவது ஆ விஜய் சேதுபதி தம்பி இருக்காவல்ல, அவியல வந்து நான் வந்து ஒரு படத்துல ஃபர்ஸ்ட்டு பார்த்தேன்.
முடியாது. ம். ம்.
ஃபர்ஸ்ட்டு பார்த்தப்பல ஆ ஆ ஊத்துங்க.
கேடிவி ட்ரூ வேல்யூ கிரௌண்ட்நட் ஊற்ற போகிறேன்.
அப்போ அதாவது ரெண்டு பேருக்கு நடுவுல அப்பப்ப அப்படி ஓவர்லாப்ல ஏதாவது வரும்.
அது வரும்.
அத அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பார்த்தாப்புல வந்து உங்கள நான் சீரியல்ல பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கை குடுத்தாப்புல. அப்பவே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ஒரு ரெண்டு, மூணு படம் நடிக்கும்போது அவரோட பெருசா ஆனா மிங்கிள் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லனாலும், ஒரு ஃபோட்டோ ஒண்ணு கேட்டேன் நானு.
ம்.
அப்போ அந்த சங்கத்தமிழன் படத்துல. அப்போ வந்து அந்த சாரம் கட்டியிருப்பாங்கல்ல, அதுதான் அவர் வீட்ல ஷாட்ல இருக்கிற மாரி அந்த சாரம் தான்.
ம். ம்.
ஆனா யோசிக்கவே இல்ல. நான் ஃபோட்டோ கேட்டோனே, அது நான் சாரத்துல இருக்கேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குடுக்குறேன் அப்படிலாம் சொல்லல. உடனே குடுத்துட்டாப்ல. அது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் தலைவன் தலைவியில உனக்கு என்ன சொல்லவா செய்யணும்? அந்த ஒரு நம்மளுக்கு குடுத்த அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அவர் ஒரு ஹீரோவா வந்து அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதனா, ஐயோ!
ம். ம்.
எனக்கு உண்மையிலேயே மனசுக்குள்ள இப்படி ஒரு மனுஷன் இருப்பானா? ஏன்னா நம்ம அத நான் சொல்றேன்ல, நம்ம எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்தது என்ன தெரியுமா? இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து அவர் வரும்போது அவர் மட்டும் சும்மா வரலாம். ஒரு பை நெறைய பண்டத்த எடுத்து போட்டு, அத தூக்கிட்டு வந்து, அத வந்து நம்ம கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு என்னென்ன புடிக்கும்.
ஆக்சுவலா நிஜமாவே அவர் காலைல அந்த பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடாம எங்க ரெண்டு பேருக்கு
ஒரு ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், மூணு ஏ மூணு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி இலை போட்டுக்கோங்க.
உன் குடும்பமே இப்படிதான். ஆமா கல்பாசி. நாங்க தொடரலாமாம்மா?
தொடரலாம்.
ஆ தொடரலாம்.
ஆ தொடரலாமா?
ரொம்ப ஜாஸ்தி வச்சிருக்கேன் ஏமா கம்மி.
இல்லைடா இல்லைடா கம்மியாக இருக்கலையே.
ஏம்மா உங்க சண்டைய வீட்ல வந்து அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு கூட வச்சுக்கீங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வச்சா நீ எப்படி சாப்பிடுறது?
நான் வந்து இவிய சாப்பிடறதுக்கு தானே உட்கார வச்சிருக்கேன்.
ஆ, இப்ப சாப்பிடலையே, சமைக்கிறத பாரு.
ஓ!
வீட்ல சமைச்சிருக்கியா?
சமையல பாருங்கிற. ஆனா நீ வந்து சமையல் பண்றத பார்க்க விடாம கேள்வியா கேட்டுட்டு இருக்க.
ஆ
ஓகே.
ஏம்மா இது இதுக்கு சொல்றியா? இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டாபிக் பேசுவோமே அது
ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை பொடிசா வெட்டி போட்டுறணும். இங்கே பாருங்க, மலை போல் தூவுங்க, தெர தெர தெரன்னு தூவணும்.
நான் அதுக்கு சொல்லல, நான் இதுக்கு தான் சொன்னேன்.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அந்த டிக்கெட் அங்கருந்து வெங்காயத்த பொடுசா படம் நடிச்சது.
யோகி பாபு சார் பத்தி.
அவங்க எனக்கு ஒரு ஹிந்தி படம் சொல்லி விட்டாப்லம்மா.
ஹிந்தி படமா?
ஹிந்தி படமா? அது வந்து என்ன ஆகுதுன்னு தெரியல. அது வந்து ஏதோ வெயிட்டிங்ல விழுந்திருக்கு. ஆனா வந்து அ அந்த படத்துல வந்து சார் நடிக்கிறாப்ல. அந்த படத்துக்கு நான் கரெக்ட்டா இருப்பேன்னு யோகி பாபு தம்பி ரெக்கமெண்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி அங்கருந்து எனக்கு ஃபோன் வந்து, நான் வந்து அவங்கள வந்து இந்த சோலா ஹோட்டல் சோலான்னு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குல்ல,
ஒரு ஃபைவ் கிராம் கொத்தமல்லி,
ஆமா.
அங்க போய் பார்த்தேன். அந்த டைரக்டர்ட்ட போய் ஏறி
நாலு பட்டை வத்தை.
அத பார்த்து ஓகே.
ம்.
அது ஒரு மாரி ஒரு ஹேப்பியா இருந்ததுமா.
ஹாப்பியா இருந்தது.
ஆமா. அது மாரி யோகி பாபு தம்பியோட நான் நெறைய படம் பண்ணியிருக்கேன்.
ஹிந்திலாம் கத்துக்கிட்டீங்களா?
அது தெரியல.
ம்.
யோகி பாபு அம்மாவா ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
இதுல அந்த நம்ம முன்னாடியே பேசின மாதிரி முன்னாடி செக்மெண்ட்ல வந்து அந்த குருவிக்காரனோட அதுல வந்து சேம் அவருடைய காம்பினேஷன்ஸ் தான்.
ஆமாமாமா. குருவிக்காரன்ல. ஆமா. ரொம்ப நாள் அவரோட நடிச்சேன் அந்த படத்துல. அவருக்கு அம்மாவா நடிச்சேன். அதுல வந்து நம்ம வந்து க இப்ப அ நெறைய காமெடி மட்டும் தான் அவருக்கு பண்ண வரும்ல. எமோஷன் கூட ரொம்ப ஈஸியா அவர் பண்ணிட்டு போயிடுறாப்ல.
ஆ.
அந்த சீன்ல.
ஒரு கொத்து கருவேப்பிலை.
ஆமா. அந்த கருவ கருவேப்பிலைய எப்படி உருவி போடுறோமோ, அது மாரி நான் வந்து டயலாக்குகள உருவி உருவி போட்டேன்.
போடு இன்னும் சேர்க்கிற.
ஆமா, ஆமா.
ஆ ஓகே.
ஏன்னா எதாவது ஒட்டணும்ல.
ம்
ஒட்டாமலே இருந்ததுன்னா, அது தனியா, அது தனியா அதனால ஒட்டிருச்சு இப்போ.
ஆ.
அந்த இதுல வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அந்த படம் வந்து சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும்னு நான் கடவுள வேண்டிக்கிறேன்.
ஆயிடும்.
ஆயுது ஆயுது
என்ன சமையலா?
இல்ல, இல்ல.
படம்
படம், படம் ரிலீஸ் ஆயிரும்.
ம். வீட்ல எல்லாரும் எப்படி சப்போர்ட்?
வீட்ல வந்து பையன் வந்து கிண்டல் அடிச்சுட்டே இருப்பான்.
பையன்.
சின்ன பையன். மூத்த பையன் வந்து அ ரொம்ப சாது. நீ அந்த மாரி ஒரு குழந்தைய பார்க்க முடியாது.
ம்.
இப்போ ஒரு டீச்சர் சொல்லுவாங்க, எல்லா <laughs> அப்படி சொல்லாத அவள.
ஆமா, நீ பெத்துட்டல. சரி ஓகே.
எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னா, ஒரு குழந்தை மட்டும் அப்படியே அமைதியா இருக்கும். இதுல வந்து ரெண்டு வித்தியாச தரப்பட்ட குழந்தை. ஒரு குழந்தைட்ட வந்து என்ன சொல்றோமோ பயப்படாத. மிக்ஸிக்கு நடுவுல நான் பேசுறேன்.
விடு, பேசக்கூடாது.
கண்டினியூ பேசுமா பேசுமா பேசுங்க பேசுங்க.
அதாவது அ ரெண்டு குழந்தையும் ரெண்டு துருவம் மாரி.
ம்.
ஒரு குழந்தை வந்து சாது. அம்மா என்ன சொன்னாலும் தெய்வீக வாக்கா எடுத்துக்கிட்டு அப்படியே பேசும்.
என்னடா இது மிக்சி
இன்னொரு குழந்தை வந்து அதுக்கு ஆப்போசிட். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா எப்படி இருக்கும்?
ம்.
அதே மாரி நான் ஒண்ணு சொன்னா அதுக்கு இந்த செவுட்டு நேரா ஒரு அறை போடும்.
வருதா பார்த்தீங்களா?
இது இப்படி கிடையாது, அது அப்படி அப்படின்னு.
நீ மிக்சி இது எடுப்பா.
அந்த ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு எடுங்க எப்படி இப்ப இப்ப கொஞ்ச நேரத்துல என் சின்ன பையனா இவன் ஆகப் போறான்.
ஐயோ அப்படின்னா நானே எடுத்துடுறேன்.
<laughs> ம்.
எங்க அம்மா எப்பவுமே மிக்ஸியோட மிக்ஸ் ஆகி தான் வருவாங்க. என்ன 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 பிரச்சனை உங்களுக்கு?
மிக்ஸியோட
இதை எடுடி.
அப்பா!
அத்தாடி நன்றி.
ம்.
வந்துட்டா?
ம்.
அவ்வளோதான். எவ்வளோ அழகா ரெடி ஆயிட்டு இருக்கு பாரு குழம்பு.
அதாவது பழைய ஆக்டர் இருப்பாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எயிட்டிஸ்லலாம் நிறைய படங்கள் பார்த்திருப்பேன்ல.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த படத்துல வந்து ராதிகா மேம் இருந்திருப்பாங்க, சரிதா மேம் இருந்திருப்பாங்க, அம்பிகா மேம் எல்லாருமே இருந்திருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இவங்களுடைய கேரக்டர் வந்து நான் இவங்க வந்து எனக்கு பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ். நான் வந்து அந்த கேரக்டர் கொடுத்திருந்தா நான் வந்து அந்த டைம்ல இன்னும் நல்லா பண்ணிருப்பேன் அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
ஆமா. இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எ அது என்ன சொல்றது, அவங்களுடைய ரசிகையா நான் என்ன சொல்லுவேன்னா, நான் சரிதா மேமுக்கு பெரிய ரசிகை. அவங்க சிரிக்கிறது, அவங்க ரியாக்ட் பண்றதெல்லாம் நான் சின்ன வயசுல என்ன அறியாம ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன்.
ஏன் இந்த கொஸ்டின் கேட்டேன்னா, சரிதா மேம் வந்து அவ்வளவு பிடிக்கும் தீபா அக்காவுக்கு.
ம். ம்.
என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, அவங்க அழுகுறது வந்து ஒரு சிரிப்போட ஒரு அழுகை வரும்.
ஆமா.
அதெல்லாம் வந்து
அதாவது பொதுவா வந்து அழுகுறதுன்னா நெறைய பேரு அப்படியே அழுதுட்டே இருக்கிறது அப்படின்னு நினைக்கல. அவங்க அ பெருங்கோவம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கியா? அது மாரி பெருங்கவலை அப்படின்னு வர்ற ஒரு ஒரு அதாவது வாழ்க்கையில இனிமே ஒண்ணுமே இல்ல. விரக்தி ஆயிட்டேன். அப்படிங்கிற இடத்துல அவங்க சிரிப்பாங்க. <chuckles> <chuckles> அப்படி சிரிப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ச.
அந்த அது அது அத நான் எப்புட்றா ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ கவலை, அதாவது இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்கு? என்ன வேணாலும் இனிமே நடந்துட்டு போட்டும் அப்படிங்கிறது அதுக்குள்ள அடக்கம்.
ம்.
அது மாரி அவங்களோட ஆக்டிங்ல அந்த ஒரு விஷயம் எனக்கு எல்லாம் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சோகம்னா ஒண்ணு அழுவாங்க. அப்படி கண்ண துடைப்பாங்க. அப்படி பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. அதுவரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஆனா அத தாண்டி அதாவது ஒரு மனிதன் வந்து ஒரு இடத்துல த தனித்துவமா தெரியிறாங்கன்னா, ஏதோ ஒண்ணு அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு பிளஸ் இருக்கும். அந்த பிளஸ் வந்து நான் சரிதா அம்மாட்ட நெறைய பார்ப்பேன்.
ம்.
ஆ.
வந்து ஆல்மோஸ்ட் வந்து அம்மா வந்து தீபாக்காக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க மேல எடுத்துட்டு வந்துருங்க.
ஆமா சரிம்மா.
நம்ம வாக்கா மேல போலாம்.
நாங்க சாப்பிட போறோம்.
ஏ
ரெடியா? நான் மாமே ரெடியா? ஏ.
நம்ம மைனாஸ் மெனுல லாஸ்ட் செக்மெண்ட் மொய் விருந்து. ஓ அக்கா, உன்னோட ஃபேவரட் பரோட்டாவும் இங்க இருக்கு பார்.
அடாடாடாடா! இது என்ன?
என்ன அது? என்ன அதான் காடை.
இது காடை இல்ல புள்ள.
ஏ ஓ சிக்கன் சிக்கன் பொளிச்சதா?
இது தொட. இது வந்து சிக்கனோட தொட.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிட ஆரம்பிச்சிரு.
சாப்ட்றவா எனக்கா?
ம் ஆமா
அடாடாடாடாடா!
<laughs> சாப்பிடு, ஓகேவா?
சரி. ம். இப்ப எதுவும் பேசி தொந்தரவு பண்ண மாட்டியே?
நீ சாப்பிட்டு முடி, நான் வேணா சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கேக்கவா?
இல்ல, இல்ல, இல்ல. கேளு, கேளு. ம்.
சரி ஓகே. வீட்ல வந்து தீபாக்கா வந்து எவ்வளவு நல்லா குக் பண்ணுவோம். இன்ன வரையும் தீபாக்காவை குக் வித் கோமாளியில வந்து நாங்க வந்து குக்கா வந்து பார்த்திருக்கோம். பட் வீட்ல வந்து குக்கா மக்கா
ம். மக்கு, மக்கு.
தெரியும். ஏன்னா மாமா தான் குக் பண்ணுவாருன்னு எங்களுக்கு தெரியும்.
சில நாள் நானும் பண்ணுவேன்.
ம்.
ஆமா. அதுல பிளஸ்ஸும் ஆயிருக்கு, மைனஸும் ஆயிருக்கு.
நான் பிளஸும் ஆயிருக்கு. எவ்வளோ எவ்வளோ பிளஸ் எவ்வளோ மைனஸ் ஆயிருக்கு?
ஆமா. நெறைய மைனஸ் ஆயிருக்கு. சில நேரம் பிளஸ் ஆயிருக்கு.
சரி ஓகே. பையன் வந்து இப்ப காலேஜ் படிக்க போறானா?
ஆமாமா.
பையனை வந்து எந்த காலேஜ்ல எப்படி படிக்க வைக்கணும்னு ஆசை? என்ன படிக்க வைக்கணும்னு ஆசை?
இன்ஜினியர்.
இன்ஜினியர்.
ஆமா. இன்ஜினியர் படிக்க வச்சிரணும்மா எப்படியாவது.
ம்.
ரொம்ப கனவு. நான் அதான் சொல்லி திருப்பி திருப்பி சொல்லுவேன். படிப்புக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். வேற?
இரு, நீ சாப்பிடுற அழகா நான் பாத்துட்டு இருக்கேன்.
ஏன் சாப்பிடுறதுல என்னடி அழகு இருக்கு?
அக்கா, இந்த ரவுண்டோட பேரு மொய் விருந்து.
ம்.
மொய் விருந்து பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
அப்படியா? கேள்விப்பட்டேன். நடிச்சிருக்க ஒரு படம்.
படம் நடிச்சிருக்கியா? சூப்பர்.
மொய் விருந்துன்னு.
அந்த படத்துல ஆக்சுவலா என்னென்னலாம் போகுது?
அதாவது ஒரு ஊர்ல வந்து மொய் விருந்து வச்சு இப்ப கடன் இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், நான் மொய் விருந்து வச்சா எல்லாரும் அந்த கடன அடைச்சிருவாங்க. ஒரு வேள சாப்பிட்டுட்டு. அது மாரி ஒரு கத. இந்த மாரி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு அம்மா, அவங்க வீடு வந்து இந்த மாரி ஏலத்துக்கு போப்போது. இந்த அம்மா மொய் விருந்து வச்சா எல்லாரும் வராங்களா? வரலையா? அதான் கத. அதில நான் வந்து ஒரு பாட்டி கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
பாட்டி கேரக்டரா?
ஆமா. இனிமே பூட்டியா கூட நான் நடிப்பேன்.
பாட்டி பியூட்டி, நீ ஆல்வேஸ் பியூட்டி.
ம். ம்.
அக்கா இங்க நெய் வச்சிருக்காங்க, நான் மறந்துட்டேன். நெய் ஊத்திக்கிறியா?
ஓ! அது நெய்ய நான் பாயாசம் போல இருக்கு.
ச இடையில சாப்பிட்டுறலாம் அப்படின்னு நெனச்சிட்டு இருந்தேன்.
பாயாசம் இல்ல. இந்த மொய் விருந்து வந்து எப்படி தெரியுமா?
ம்.
இது வந்து நம்ம எல்லாருக்குமே எனக்கு புடிச்சவங்கள நான் வீட்டுக்கு கூப்பிட்டு, அம்மா கையால அப்படியே ச சமைச்சு சாப்பாடு.
ம். சூப்பரா சமைச்சிருக்காங்கம்மா.
Yes okay. ஃபுல்லா வந்து சாப்பிட்டுலாம் முடிச்சதுக்கு
இதெல்லாம் நான் கடையில தான் பார்த்துருக்கேன். இது எப்படி அம்மாவே செய்றாங்க?
இல்ல, இல்ல. இது கடையில இல்லல்ல. நம்ம இப்ப வாங்கிட்டு வந்து மசாலாலாம் மேக் பண்ணி சைடுல பாத்தியா இல்லையா?
அத பார்த்தேன். அதான் எப்படி செய்றாங்கன்னு கேட்கேன்.
கையில தான்.
ஏய்! கையில செய்வாங்கன்னு எனக்கு தெரியாதா?
ஆ.
அது எப்படி செய்ய தெரியுதுன்னு கேட்கேன். கே
அம்மா வந்து எப்பவுமே வந்து வீட்டுக்கு வந்து யாராவது விருந்தாளிங்க வராங்க, இல்ல எங்களுக்கு புடிச்சவங்க வராங்க அப்படின்னா, ரொம்ப மனசார குக் பண்ணி, எப்படியாவது நல்லா <tsk> அவங்களுக்கு புடிச்ச விஷயத்த வந்து மிஸ் பண்ண விஷயத்தெல்லாம் அந்த குக்கிங்ல குடுக்கணுன்றது தான் நம்ம நம்மளோட மோட்டிவே.
அப்படியா? தெரியுது. ரொம்ப பெரிய விஷயம்மா. உண்மையிலே சொல்றேன். இது ரொம்ப டேஸ்ட்டா இருக்கு. அது நான் ஆச்சரியப்படுறேன். அது மாரி இதுல அவங்களுடைய அன்பு அடங்கியிருக்கு. ஏன்னா, சமையல் செய்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. நம்ம செய்ற உணவு பொருள் வந்து சாப்பிடுற மாரி வர்றது அது பெரிய விஷயம். ஏன்னா, அத சரியா வராதவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். அந்த ஏமாற்றம் இருக்குல்ல, நம்ம நமக்கு ஒரு பொருள் வாங்கி குடுத்துருவாங்க. நம்ம நெனச்ச மாரி அது வரல. வந்தவங்க கொஞ்சம் மூஞ்சி சுளிச்சு சாப்பிட்டாங்கன்னா, அது ஒரு மாரியா இருக்கும். இவ்ளோ திருப்தியா, இவ்ளோ இதுவா எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி, இவ்வளோ தூரம் செஞ்சு குடுத்த அம்மாவுக்கு முதல்ல நன்றி.
Thank you. சரி எப்படி இருக்கு எங்களோட செட்டப்லாம் எப்படி இருக்கு? நீ ஏன் சொல்லுவேன்னு நெனச்சேன்.
இந்த செட்டப் இருக்கும்போது அந்த செட்டப்லாம் யாராவது பார்ப்பாங்க?
ஏய்! நீ உண்மையிலே மழை வருதுன்னு நெனச்ச?
ரொம்ப ஆமா மழை வருது.
இல்ல மழை வரல.
மழை வரலையா?
உனக்காக நாங்க செட் பண்ணி மழை வர வச்சிருக்கோம்.
அதான பார்த்தேன். என்னடா வெயில்ல பங்குனு வெயில் பல்ல இளிச்சுக்கிட்டு இருக்கு. மழை மட்டும் எங்கருந்து வருதுன்னு ஆச்சரியப்பட்டேன். இங்க மேல என்ன பண்ணியிருக்கிய?
மேல பைப்ல ஃபுல்லா ஓட்ட போட்டு உனக்காக தண்ணி ஊத்தி ஃபுல்லா பண்ணி வச்சிருக்கோம்.
எனக்காக நீ இவ்வளோலாம் பண்ணவே தேவையில்ல. இந்த மாரி ஒரு தொட வச்சியா? பக்கத்துல இன்னொரு தொட வச்சியா? ரெண்டையும் கடிச்சிட்டு இருப்பேன். நான் நம்ம ரெண்டு பேரும் லவ்வா பண்றோம்.
உனக்கு இந்த ஃபீல்லாம் தெரியுது.
ஆமா.
ம். சரி ஓகே. இந்த மொய் விருந்தோடைய கான்செப்ட் என்னன்னு சொல்லட்டுமாக்கா?
ம்.
இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நமக்கு புடிச்சவங்களுக்கெல்லாம் நாங்க கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு, சேரிட்டிக்காக வந்துட்டு நாங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓஹோ! எவ்ளோ பெரிய விஷயம்.
ஓகேவா?
ம்.
இப்ப மாமா கூப்பிடவா?
இப்ப மாமாவ கூப்பிட வேண்டாம்.
ஏன்?
ஏன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அத பண்ணிருவோம்.
பண்ணிடுவீங்கல்ல?
பண்ணிருவேன்.
Okay done. நீ வந்து ஷேர் பண்ணு.
ம்.
பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆ ஸோ வந்து இதுக்கப்புறம் நீ சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீ கீழ வா.
ம்.
கீழ வந்ததுக்கப்புறம் வந்துட்டு, இதோட நாங்க அனுப்ப போறது கிடையாது.
ம்.
வீட்டுக்கு நீ வந்து விதவிதமா, ரகரகமா நெறைய கிஃப்ட் எல்லாம் அள்ளிட்டு போற மாதிரி ஏகப்பட்ட கிஃப்ட் வவுச்சர்ஸ் வந்து என்கிட்ட இருந்து இருக்கு.
ம்.
அவ்
கண்ணா லட்டு தின்ன ஆசையா?
<laughs> எஸ் கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசை அப்படின்ற மாரி தான் கிஃப்ட் எல்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
கீழ போயிட்டு கிஃப்ட் பண்ணிட்டு நீ வீட்டுக்கு பாய் பாய் சொல்லிடலாம். okay?
Bye, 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 bye. இப்ப சாப்பிடலாமா நான் நிம்மதியா?
சாப் சாப். எப்படி வந்து அ யோகி வந்து எனக்கு கிஃப்ட். அதே மாதிரி இந்த ஷோக்கு நீ கிடைச்சதுமே எங்களுக்கு ஒரு கிஃப்ட் தான். அந்த கிஃப்ட்டுக்கு நாங்க கிஃப்ட் குடுக்கலன்னா எப்படி?
ஆ நன்றிம்மா, நன்றி. குடுங்க சீக்கிரம்.
K T V true value filter groundnut oil வழங்கக்கூடிய கிஃப்ட் வவுச்சர்.
ஆஹா! Thank you.
அடுத்து காஞ்சிபுரம் வாராகி லக்ஷ்மி சில்க்ஸ் வழங்கக்கூடிய கிஃப்ட் வவுச்சர்.
ஆஹா! பட்டு புடவ ஒண்ணு வந்து என் வீட்ல சேருதா? ரொம்ப நன்றி.
கிரியாஸ் மொபைல்ஸ் அண்ட் லேப்டாப்ஸ் வழங்கக்கூடிய கிஃப்ட் வவுச்சர்.
ஆஹா!
டார்லிங் குழம்பு மிளகாய் தூள் மற்றும் ஊறுகாய் வழங்கக்கூடிய கிஃப்ட் வவுச்சர்.
ஆஹா! நல்ல வேள அந்த ஊறுகாய் வந்துச்சு. ஏன்னா என் வீட்டுக்காரர் இருக்கார்ல, ரொம்ப கஞ்சர்மா. ஒரு குழம்பு வச்சுட்டு அதுக்கு கூட்டு வைக்க மாட்டாங்க. அதான் அதுக்குள்ளேயே காய் இருக்குல்ல, அத நக்கிக்கம்பாரு. அதே மாரி தொக்கு வருதா?
இதுல தொக்குலாம் வரும். ம்.
அப்பா கடவுளே ரொம்ப நன்றி.
அக்கா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய ஹீரோஸ் கூடலாம் வந்துட்டு அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், சப்போர்ட்டிங் கேரக்டர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
இந்த டைம்ல வந்துட்டு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா, மனோரமா ஆச்சி தான் வந்து ஒரு வெர்சடைல் ஸ்டைல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா கேரக்டருமே பண்ணுவாங்க. காமெடி கொடுத்தாலும் பண்ணுவாங்க, குணச்சித்திரமா இருந்தாலும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து பிக் ஸ்கிரீனுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் நீ. கண்டிப்பா எல்லாருமே அங்கங்க வந்து உன்னைய எடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த மனோரமாவே வந்து நீதான் அப்படின்ற ஒரு டாக்குமே வந்து போயிட்டு இருக்காரு, எங்களுக்கு தெரியும்.
ஆ. அதாவது அவங்க அவங்க தான். அவங்க ஈக்குவல் யாருமே வர முடியாது. ஆனா அவ ஆனா அவங்கட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன்.
ம்.
மெட்டி ஒலி அப்ப அவங்க அங்க அவங்க அங்க அந்த ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வந்திருந்தப்ப.
ம். வீடு.
அப்ப நான் அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனேன். தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதனால என்னவோ எனக்கு தெரியல. நெறைய பேரு சொல்றாங்க. அந்த வார்த்தைய வந்து சொல்றதுக்கே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அ ரொம்ப சந்தோஷங்க.
சூப்பர்க்கா. நீ வந்து நிறைய படங்களை வந்து பண்ணணும். எங்க டீம் சார்பா பெரிய வாழ்த்துக்கள். சோ மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு சூப்பரான கெஸ்டோட உங்களை சந்திக்கிறேன். And then bye from Myna and தீபாக்கா. So இது K T V true value filter groundnut oil மற்றும் காஞ்சிபுரம் வாராகி லட்சுமி சில்க்ஸ் வழங்கும் Myna's Menu powered by Giriya's mobiles and laptop, darling குழம்பு மிளகாய் தூள் மற்றும் ஊறுகாய். பாய் பாய் பாய்.
பாய், பாய்.
பாரம்பரியமான சுவையான புதிய அறிமுகம் K T V True Value filtered groundnut oil. Kanchipuram Varahi Lakshmi Silks, காஞ்சிபுரத்தில் மட்டுமே, வேறெங்கும் கிளைகள் கிடையாது. கிரியாஸ் இப்போ மொபைல்ஸ் அண்ட் லேப்டாப்ஸ்க்கு தனி செக்ஷன், புதுசா பெருசா. டார்லிங் குழம்பு மிளகாய் தூள், பெருங்காயம் மற்றும் ஊறுகாய்.